நடிகர் dhanush ஓட திரைப்படம் ஒரு 4-5 நாள் ஷூட்டிங் இல்லாமல் இருந்தவங்க ஷூட்டிங், அந்த ஷூட்டிங் வந்து வழக்கமாக இப்போ நாங்கள் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தோட கடந்த முறை கையெழுத்திடும்போது ஒரு பொதுவான உடன்படிக்கையில் கையெழுத்திட்டுள்ளோம். அதாவது
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தயாரிப்பாளர்கள் அவர்கள் சம்பந்தப்பட்ட திரைப்படத்தின் தொழிலாளர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு, கலைஞர்களுக்கு உண்டான அனைத்து ஒப்பந்தங்களையும் இரு சாராரும் கையெழுத்திட்டு அதன் பிரதிகளை தயாரிப்பாளர் சங்கத்தில் வழங்க வேண்டும். மேலும் தயாரிப்பு குறித்த அனைத்து விஷயங்களையும், எப்போது ஷூட்டிங், எந்தெந்த மாதிரியான கலைஞர்கள் நடிக்கின்றார்கள், அவர்கள் தேதிகள் அனைத்தும் வாங்கப்பட்டு விட்டன போன்ற அனைத்து பட்ஜெட் விவரங்களையும் ப்ராஜெக்ட் விவரங்களையும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தெரிவித்த பின் தயாரிப்பாளர் சங்கம் அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு பரிந்துரை கடிதம் வழங்கும். அதன் அடிப்படையில் தொழிலாளர் சம்மேளனம் சம்பந்தப்பட்ட தயாரிப்பு நிறுவனத்துக்கு தொழில் ஒத்துழைப்பு வழங்கும். இதை நாங்கள் ஒரு வழக்கமாக கடந்த ஒரு வருடமாக பின்பற்றி வருகிறோம். இந்த பிரச்சனை ஆரம்பித்த பிறகு தொழிலாளர்கள், தயாரிப்பாளர்கள் எந்தெந்த திரைப்படங்களில் பணிபுரிந்து வருகிறார்கள், எந்தெந்த திரைப்படங்கள் ஆன் ஃப்ளோரில் உள்ளது என்பது பற்றி ஒரு கடிதம் அனுப்பியது. அதன் அடிப்படையில் ஏறக்குறைய 60 திரைப்படங்கள் படப்பிடிப்பில் உள்ளன அல்லது தொடங்கப்பட உள்ளது அல்லது 2-3 நாட்கள் படப்பிடிப்பில் நடத்தப்பட்டுள்ளது. இந்த படப்பிடிப்புகளை தொடர்ந்து நடத்தலாம். புதிதாக தொடங்கப்படுகின்ற திரைப்படங்கள் மட்டுமே நாம் பின்னால் பேசி முடித்த பின்னர் தொடங்கப்பட வேண்டும் என்பது ஒரு விதியாக இருந்தது. அதன் அடிப்படையில் தயாரிப்பாளர் சங்கம் எந்தெந்த திரைப்படங்களுக்கு நமக்கு பரிந்துரை கடிதம் வழங்கியதோ அதன் அடிப்படையில் நாங்கள் தொழில் ஒத்துழைப்பு வழங்கி வந்தோம். தயாரிப்பாளர் ஒண்டர்பார் நிறுவனத்தின் தயாரிக்கப்பட்ட dhanush அவர்கள் திரைப்படம் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் பதிவு செய்யவில்லை அல்லது தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அவர்கள் தெரிவிக்கவில்லை. அதன் அடிப்படையில் அவர்கள் பரிந்துரை செய்து அனுப்பிய லிஸ்ட், அந்த லிஸ்டில் வந்து இந்த திரைப்படத்தின் பெயரோ அல்லது பரிந்துரை கடிதமோ இல்லை. அதன் அடிப்படையில் எங்களால் தொழில் ஒத்துழைப்பு வழங்க முடியாமல் இருந்தது. தயாரிப்பாளர் வந்து எங்களிடம் கேட்டுக்கொண்ட பிறகு ஏற்கனவே இந்த படத்தின் படப்பிடிப்புகள் 31 ஜூலை 31 ஆரம்பித்து 7 நாட்கள் நடைபெற்றுள்ளது என்ற விவரத்தினை எங்களிடம் இருந்த ஆதாரங்களின் அடிப்படையில் ஒரு கடிதம் எழுதி எந்தெந்த நாளில் திரைப்படம் நடந்தது, படப்பிடிப்பு நடந்தது, சன் ஸ்டுடியோ மற்றும் YSNA போன்ற இடங்களில் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துள்ளது என்ற விவரத்தினை நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வழங்கினோம். தயாரிப்பாளரும் தான் இந்த படப்பிடிப்பு நடந்த விவரங்களை தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தெரிவிக்கவில்லை, மறந்துவிட்டோம் அல்லது கவனக்குறைவாக இருந்துவிட்டோம் என்று ஒரு கடிதம் கொடுத்தார். அதன் தயாரிப்பாளர் வேண்டுகோளை கடிதம் ஏற்றும், தொழிலாளர் சம்மேளனத்தின் வேண்டுகோளை ஏற்றும், பரிந்துரை கடிதத்தை ஏற்றும், அதன் ஏற்கனவே நடந்த திரைப்படங்களின் பட்டியலில் அந்த திரைப்படம் இணைக்கப்பட்டு இப்போது தொழில் ஒத்துழைப்பு வழங்கப்பட்டு வருகின்றது.
ஆனால் தயாரிப்பாளர்கள் திரு dhanush மேல் அவர் வழங்கிய புகார்களோ அல்லது வேறு விஷயங்களோ இதில் இணைக்கப்படக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருந்தோம். அதன் அடிப்படையில் இப்போது தயாரிப்பாளர் சங்கம் ஒரு முடிவெடுத்துள்ளார்கள். ஒரு நடிகர் மட்டுமல்ல, அனைத்து நடிகர்கள் பிரச்சனைகள், தொழிலாளர் பிரச்சனை, தொழில்நுட்ப கலைஞர் பிரச்சனை மற்றும் வெளியீடு, திரையரங்க விநியோகம் போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் தன்னிச்சையாக யாரும் முடிவெடுக்காமல் இருப்பதற்காக தயாரிப்பாளர் சங்கம் ஒரு கூட்டுக்குழுவை அமைத்து அந்த கூட்டுக்குழு எடுக்கின்ற முடிவின்படி அனைவரும் செயல்படுவோம் என்று தெரிவித்தார்கள். அவர்களுடைய ஆலோசனையை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதன்படி அனைத்து அமைப்புகளும், அதாவது தயாரிப்பாளர் சங்கங்கள், Pepsi, நடிகர் சங்கம், விநியோகஸ்தர் சங்கம், திரையரங்கு உரிமையாளர் சங்கம் ஆகிய அனைத்து அமைப்புகளும் ஒன்றிணைந்து ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி என்ற ஒரு நிறுவி அதன் அடிப்படையில் யார் யார் மீது என்னென்ன புகார்கள் இருக்கின்றது, எதை எப்படி எது மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பது என்பதை பற்றி கலந்து ஆலோசித்து ஒருமித்த ஒரு கருத்தை எடுப்பது, அதன் அடிப்படையில் செயல்படுவது என்று முடிவெடுத்துள்ளார்கள். அதன்படி செயல்படுவோம் என தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நாங்கள் உறுதிமொழி எடுத்துள்ளோம். அதன் அடிப்படையில் இப்போது தயாரிப்பாளர் சங்கம் சுமூகமாக இயங்கி வருகிறது. மீண்டும் எங்களுடைய கோரிக்கையை நினைவுபடுத்த வருகிறோம். அனைத்து பிரச்சனைகளுக்கும் செப்டம்பருக்குள் பேசி எங்களுடைய தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு பாதிப்பு ஏற்படாமல் அனைத்து படங்களும் அக்டோபர் 1 முதல் படப்பிடிப்புகள் தொடங்கப்பட வேண்டும் என்ற எங்கள் கோரிக்கையை தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தெரிவிக்க விரும்புகின்றோம். மேலும் தற்போது திரைப்படத்துறையில் பெண்களுடைய பாதுகாப்பு குறித்தோ அல்லது அவர்கள் மீது நடக்கின்ற பாலியல் அத்துமீறல் குறித்தோ பல்வேறு விதமான கருத்துக்கள் வேறு வேறு மாநிலத்திலிருந்து வர தொடங்கியுள்ளன. எனவே எங்கள் சம்மேளனத்தைச் சேர்ந்த சங்கங்களில் பணிபுரிகின்ற பெண்களின் பாதுகாப்பு குறித்து எந்தெந்த சங்கங்களில் அதிகமான பெண்கள் பணிபுரிகின்றார்களோ, குறிப்பாக நாங்கள் தேர்ந்தெடுத்ததில் 7 சங்கங்களில் 23 சங்கங்களில் மொத்தம் 7 சங்கங்களில் அதிகமான பெண்கள் பணிபுரிகின்றார்கள். அந்த 7 சங்கங்களிலிருந்து 2 2 பிரதிநிதிகள் மற்றும் பத்திரிகையாளரிலிருந்தும் வழக்கறிஞரிலிருந்தும் சமூக சேவகத்திலிருந்தும் 3 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு பெண்கள் பாதுகாப்பு குழு அமைக்கப்பட்டு அந்த பெண்கள் பாதுகாப்பு குழுவில் சம்பந்தப்படுகின்ற அல்லது அத்துமீறலால் பாதிக்கப்படுகின்ற பெண்கள் நடவடிக்கை அவர்கள் புகார் அளித்தால் அந்த புகாரின் மீது 48 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். புகார் விசாரித்து அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து பெண் உறுப்பினர்களுக்கும் சம்மேளனம் பாதுகாப்பு வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கான குழு அமைக்கப்பட உள்ளது. குழுவின் விவரங்கள் இன்று 3 நாட்களுக்குள் தெரிவிக்கப்படும். மேலும் தொழில் புரிகின்ற இடங்களில் தொழிலாளர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பாதுகாப்பு விதிகள் குறித்து தொழிலாளர்களிலிருந்து இயக்குநர்களிலிருந்து நடிகர்கள் வரை அவர்கள் தொழில் புரிகின்ற இடங்களில் பாதுகாப்பு விதிகள் பின்பற்றப்பட வேண்டும் என்று தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பல்வேறு அமைப்புகளுக்கும் நாங்கள் ஏற்கனவே கடிதம் மூலம் தகவல் தெரிவித்திருந்தோம்.
இந்த மறுசீரமைப்பு முடிந்து படப்பிடிப்புகள் தொடங்கப்படும் போது எங்களுடைய பாதுகாப்பு விதிகளும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்பதை தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலம் தெரியப்படுத்த விரும்புகின்றோம். தயவுசெய்து எங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி தாருங்கள்.
இப்போ அந்த dhanush அவர்கள் பத்தி அந்த விவகாரம் சொன்னீங்க இல்லையா, அதுல வந்து அவங்களுடைய இது வந்து முன்னாடியே படம் தொடங்குனாதான் அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை சேர்த்ததுனால தான் அந்த படம் ஷூட்டிங் இப்போ ஆரம்பிக்க
அவங்க ஆமாம், அவங்க ஏற்கனவே ஷூட் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டேன்.
அதை அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணல, ரெஜிஸ்டர் பண்ணல, பண்ணாம விட்டாங்க. வந்து என்னென்னா, முதல்ல யார் யாரெல்லாம் படம் எடுத்திருக்கீங்க, யார் யாரெல்லாம் அண்டர் ப்ரொடக்ஷன் இருக்குன்னு வந்து தயாரிப்பாளர் சங்கம் எல்லா உறுப்பினரும் ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. இவங்க அதை கவனிக்கலை, இல்லை மறந்துட்டாங்க. அதனால் அவங்க வந்து அந்த லிஸ்ட்டில் இல்லை. அந்த லிஸ்ட்டில் இல்லாததால் அவங்க வந்து அந்த படம் நாங்கள் ஒர்க் பண்ண முடியல. மறுபடியும் வந்து தயாரிப்பாளர் சொன்ன பிறகு நாங்கள் அவங்க விளக்கம் கொடுத்த பிறகு அவங்க எங்கெங்கெல்லாம் ஷூட் பண்ணாங்க கடிதம் கொடுத்தாங்க. ப்ரொடியூசர் கவுன்சில் எங்ககிட்ட வந்து அது உண்மையா அப்படின்னு விசாரிச்சாங்க. நாங்கள் 7 நாள் எங்கெங்கே ஷூட்டிங் நடந்தது, எந்தெந்த பணியாளர்கள் கலந்துக்கிட்டாங்கங்கிற விவரத்தை அவங்களுக்கு கொடுத்தோம். அதன் அடிப்படையில் படப்பிடிப்பு நடந்தது உண்மைதான் கன்ஃபார்ம் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணாங்க.
ஆனா dhanush அவர்கள் மீது வைக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டு என்னன்னா, தயாரிப்பாளர்கள் கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு மற்ற தயாரிப்பு நிறுவனங்கள் கிட்ட கமிட் ஆகி படம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
அதையும் இதையும் நாங்கள் மிக்ஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டோம். இந்த பணி நிறுத்தமோ இல்லை இதுவோ வந்து மறுசீரமைப்புக்கான இது, இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதனால் இதனால் அது நிறுத்துற மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ நம்ம எடுத்த சேர்ந்து எடுத்த முடிவு என்னென்னா, இந்த மறுசீரமைப்பு வந்து ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் புதிய படம் தொடங்கக்கூடாது, நவம்பர் 1லேருந்து முடிச்சுக்கணுங்கிறது. ஆனால் இந்த படம் முன்னாடி தொடங்கியிருக்கு. அதனால் இதை வந்து நீங்கள் அவர் மேலே ஏதாவது நடவடிக்கை இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் ஆக்ஷன் கமிட்டியில் வச்சு அவங்கள உட்கார வச்சு பேசி முடிவெடுங்க. இதையும் அதை மிக்ஸ் பண்ண, ரெண்டு மிக்ஸ் பண்ணால் யாரோ ஒரு சிலருக்காக இந்த ஸ்ட்ரைக் நடத்துகிற மாதிரி ஆகிடும். அது ஒருத்தருக்காக இந்த ஸ்ட்ரைக் நடத்தப்படுறதில்ல, டோட்டல் இண்டஸ்ட்ரிக்காக இந்த ஸ்ட்ரைக்கு. அதனால் இதை வந்து ஸ்ட்ரைக்கர் கூட இல்லை, அது ஒரு மறுசீரமைப்புக்கு தன்னை தானே வந்து ஒரு ரீஜெனரேட் பண்ணிக்கணும். இல்லைன்னா எல்லாருக்கும் எங்களுக்கு கஷ்டம்தான். ஆனால் ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ஒரு மோசமான சூழ்நிலை நோக்கி போயிட்டுருக்கு. அதை சரி பண்ணணும்னு அவங்க நினைக்கும் போது அதில் உண்மையும் இருக்குது. அதனால் நாங்கள் எங்களுக்கு சிரமம் இருந்தாலும் நாங்கள் அதை ஒத்துழைக்கணும்னு நினைக்கிறோம்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து அங்க போய் ஒர்க் பண்ற தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தரப்படாது, அதை பத்தி நீங்க இப்ப சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்
ஏற்கனவே இதெல்லாம் இருக்கு நடைமுறை, ஏற்கனவே இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. குறைந்தபட்சமா பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வராங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு தேவையான ஒரு டாய்லெட் இருக்கணும், ஒரு ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் இருக்கணும் அப்படின்னு. ஆனா அதெல்லாம் ஆல்ரெடி அவங்க பண்ணலைங்கிறது தான் இப்ப குற்றச்சாட்டு.
ஆமாம்,
இத்தனை நாள் அது பெப்சி அதை பார்க்கலையா, அந்த புகார்கள் வரலையா, இல்ல அதை கண்டுக்கலையா, தானா பேசலையா பெப்சி அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா?
யாரும் வரல. ஏற்கனவே நாங்கள் வந்து 3 வருஷமாக அது கேட்டுகிட்டே இருக்கோம். முன்னாடி வந்து இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லாமல் இருந்தது. முன்னாடி வந்து பெரும்பாலும் வந்து ஒரு 60% ஷூட்டிங் வந்து படப்பிடிப்பு வந்து ஃப்ளோரில் நடந்தது, இல்லை வீட்டுக்குள்ளே நடந்தது. அந்த வீட்டில் டாய்லெட் இருந்தது, ஃப்ளோரில் டாய்லெட் இருந்தது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, அதனால் இது மாதிரி பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
ஆனால் இப்போ வந்து நாங்கள் ஏவிபி மாதிரி வந்து எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் செக் பண்ணி இதெல்லாம் பண்ணணும், இந்த வசதிலாம் பண்ணி கொடுக்கணும்னு 3 வருஷம் இல்லை 5 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இது பண்ணிகிட்டே இருக்கோம்.
யூவிபியில் செக்கிங் கூட போயிட்டு வந்தோம். செக்கிங்
ஆனால் சில விஷயங்கள் வந்து தானாக நடக்கிறது இல்லை, அது போராடினா தான் நடக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து ஒரு 40 to 50% வந்து எல்லாமே வந்து ஒரு பெரிய படங்களோ இல்லை வந்து என்ன இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து உடை மாற்றுறதுக்கு மற்றும் வந்து டாய்லெட் வசதி வந்து ஒன்லி டாய்லெட் இருக்கிற கேரவன் அது மாதிரி உள்ள ரூம்ஸ் இல்லைன்னா கூட ஒரு 5-6 டாய்லெட் ஒன்றா இருக்கிற கேரவன் அது மாதிரிலாம் கூட செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 50% வந்து இப்போ செட் ஆகிருக்கு. இப்போ நாங்கள் கேட்குறது 100% அந்த இது வசதி மினிமம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும் அப்படின்னு இப்போ நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம்.
சார், இப்போ பெப்சி யூனியன் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 1க்கு அப்புறம் ஷூட்டிங் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு கருத்தை வந்து மறுபரிசீலனை செய்யறதா சொல்லியிருக்கீங்க. இதுக்கு தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து ஏதாவது இது வந்திருக்கா, ரிப்ளை வந்திருக்கா?
இப்போ தானே நாங்கள் கோரிக்கை விடுத்துருக்கோம்.
Okay okay.
இப்போ தான் கோரிக்கை விடுக்கிறோம். வந்து சரி, நாங்கள் சீக்கிரம் நடந்துடும்னு நினச்சோம். இது வந்து வேறு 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 இது வந்து ராங்காக அது வந்து இதுவாகிடுச்சு. அப்போ அது வந்து அது முதல்
இவங்க சொன்ன மாதிரி dhanush நீங்கள் சொன்னீங்களே அது மாதிரி மிங்காக அதான்.
இப்போ அதனால் இந்த ஸ்ட்ரைக்குக்கும் dhanushுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த மறுசீரமைப்புக்கும் dhanush பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லை. அது வேறு. அது வந்து ஏற்கனவே அவங்க வச்சுட்டு இருந்தது. அதையும் இதுவும் சிங்க் பண்ணி ஏதோ அது முடிஞ்சிச்சு, இதனால் எல்லாம் சுமூகமாக ஆரம்பிச்சு அப்படிங்கிறல்ல. இந்த பிரச்சனை வந்து ஒரு மறுசீரமைப்பான பிரச்சனை. அது dhanush சைடில் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணலங்கிறது அவங்களோட தப்பு. அது வந்து தயாரிப்பாளர் ஒத்துக்கிட்டார், நாங்கள் கடிதம் கொடுக்கலன்னு சொன்னார். சரி, அவர் பண்ண தவறாக இருந்தால் கூட ஏற்கனவே ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் அது வந்து இதையும் அதையும் லிங்க் பண்ண வேண்டாம்னு சொல்லி அதை நம்ம ரெக்வஸ்ட் பண்ணோம். அந்த ரெக்வஸ்ட்டாக ப்ரொடியூசர் கவுன்சில் ஏற்றுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் அந்த ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.